Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம சீரியல் வந்து இப்போ ப்ரோமோ வந்துருச்சுங்க. இப்போ ஜஸ்ட் நோ. எஸ், இன்றைக்கி எபிசோடில் வந்து அஹ், விஜய் வந்து டாக்டர் மீட் பண்ணுற மாதிரி சீன்ஸ் வந்தது இல்லையா? ஸோ அதோடைய கண்டினியூஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு அம்மா தாய்மையாக இருக்கும்போது ஃபீவர்ஸ் வரும். ஃபீவர்ஸ் வந்தால் தான் குழந்தைய வந்து கொஞ்சம் அதிகமாக பாதிக்கும். அது வந்து அவங்க தெரியாமல் கொஞ்சம் பார்த்துங்க, கேர் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாரு. விஜய் வந்து ரொம்ப ஷாக் ஆகி தான் பார்க்குறாரு. பட் இருந்தாலும் பயப்படாதீங்க, நீங்கள் வந்து எடுத்துக்கிற அந்த உணவு, ஃபுட்டு இது எல்லாமே நீங்கள் அதை கோஆர்டினேட் பண்ணி அவங்க நல்லா பத்திரமா ஆக்டிவாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது டாக்டர் சொன்னோன்னே அவர் ஓகே அதை கன்சிடர் பண்ணிட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு ச உடனே விஜய் வந்து எல்லா டேக்கரும் எடுத்துறாருங்க. Because வா வாசலில் வந்து அந்த தோரணம், வேப்பில தோரணம் கட்டுறதுலேருந்து ஆக்சுவலாக இதில் என்னென்னா அவங்க வந்து பெரியவங்க அவங்க பண்ணியிருக்கணும். அதாவது காவேரி அம்மா, அந்த அம்மாலாம் அண்ணி மதனிலாம் இருக்கிறாங்க, பெரிய பாட்டிமாலாம் இருக்கிறாங்க. அவங்களும் இது வரைக்குமே வந்து அந்த வேப்பிலை வைக்கிறது, மஞ்சள் தண்ணி வைக்கிறது அந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸும் அவங்க பண்ணலை, அது சீனில் கொண்டு வரவே இல்லை. பட் நம்ம விஜய் வந்து உடனே வந்து அந்த எல்லாத்தையும் வந்து டக்கு டக்கு டக்குன்னு வீட்டில் பண்ணுறாரு. உள்ள சமையலுக்கு ஏற்பாடு பண்ணி அந்த ஜன்னல்லாம் ஓப்பனாக வச்சு பண்ணிகிட்ருக்காரு. இதெல்லாம் அவங்க பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா தெரியல. பட் ப்ரொமோவில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அவர் எல்லாமே பர்சனலாக என்னென்ன செய்யணும் என்னென்ன கொடுக்கணுன்றது டாக்டர்கிட்ட கேட்டு வந்து உடனே அதை ப்ரிப்பேர் பண்ணுறாரு. இதை பார்த்தா நம்ம காவேரி வந்து எஸ் நம்ம ஹஸ்பண்ட் இந்த அளவுக்கு இன்வா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லவ்வில் வந்து மெல்ட் ஆகுறாங்க. அந்த சீன்ஸ் அவங்க ஃபேஸை பார்த்தாலே தெரியுது, உருகுறாங்க ஆக்சுவலாக விஜய்க்கு. அவர் ஆசாசியாக அதை எல்லாமே பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்து காவேரியை உளுந்து உளுந்து கவனித்து உட்கார வச்சு சாப்பிட வைக்கிறாரு. சாப்பிட வச்சது இல்லை மட்டும் இல்லைங்க, அவருக்கு ஸ்பெ ஸ்பெஷலாக ஊட்டியும் விட்டுறாரு. எஸ், நம்ம வீக்காக இந்த மாதிரி சீன்ஸ் பர்னு பார்க்கும்போது ஆடியன்ஸ் எல்லாம் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ இதாங்க சஃப்னு டுடே வந்து ப்ரோமோ வந்து வந்திருக்கு. ஆஹ் அவரும் பயங்கரமாக வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன் உடம்பு சரியில்லைன்றது பயங்கர கேர் எடுத்து இன்வால்மெண்ட் ஆகி அவரும் வந்து பண்ணிகிட்ருக்காரு. எஸ், கதைக்களம் வந்து பரபரப்பாக ஒரு சூழ்நிலை ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இவங்களோட கேரிங் ஒரு பக்கம் நல்லா இருக்குங்க பார்க்க தான். ஓகே, இதான் ஆஸ் ஆஃப் நோ வரக்கூடிய சீன்ஸ் எல்லாமே ப்ரோமோவாக கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.